படாளம் கூட்டுறவு சங்கம் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் படாளம் கூட்டுறவு சங்க வளாகத்தில் மண்டல இணை பதிவாளர் நந்தகுமார் ஆணையின்படி மதுராந்தகம் சரக துணை பதிவாளர் செல்வி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மகளிர் குழுக்கள் கோல போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் செம்பருத்தி மகளிர் குழு, காமராஜர் மகளிர் குழு, ஸ்ரீ சாய் ராம் மகளிர் குழு, இந்திரா காந்தி மகளிர் குழு, ரோஜா மகளிர் குழு ஆகிய குழுக்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வென்றனர். மேலும் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சங்க செயலாட்சியர் ப. சிவலிங்கம், கள அலுவலர் ஏழுமலையான், சரக மேற்பார்வையாளர் கே. வேதகிரி, விவசாய சங்க தலைவர் ஆர். முரளிமோகன், முன்னாள் சங்க தலைவர் பி. எஸ். விஜயராகவன், ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி மற்றும் மூத்த விவசாயி மன்னார் பிள்ளை, பார்த்தசாரதி, தேவராஜ், ஆறுமுகம், சங்க செயலாளர்கள் தரணி செல்வன், லட்சுமிகாந்தன், ராஜாமணி, ரவி, சுந்தரலிங்கம், ஜனார்த்தனம், யுவராணி, சிவசக்தி, பணியாளர்கள் டில்லி, கவிதா, குணசேகரன், வசந்தா, சாம் சுந்தர் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவர்களுடன் சங்க பணியாளர்கள் எஸ். தெய்வானை, வி. சோழியப்பன், வி. ஐஸ்வர்யா, மணிமாலா, எம். கெஜலட்சுமி மற்றும் மாணிக்கம் ஆகியோர்களுடன் படாளம் கூட்டுறவு சங்க செயலாளர் ஆர். வேல்முருகன் நன்றி உரையாற்றினார்.
போட்டி நடத்தணும்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டதுனால அதையும் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி காலையில் வந்து நம்மால் இயன்ற வரையில் எல்லாம் பணி
ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ okay madam. இருங்க இருங்க. ஆ ஓகே.
எழுபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டு இடையில.
எனக்கு இவ்வளவு மக்கள் நிறைஞ்சு உட்கார்ந்துருக்கீங்களே, இது இதை விட சந்தோஷம். வெற்றிக்கு முதற் காரணமே இதுதான்.